கும்பல் இல்லாத நேரம் மத்தியானத்துல வரும்.
பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு போகணும்.
இங்கிருந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் போகணும். மூணு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
இதுதான் மொதல் தடவை கம்பம் போறீங்களா? இல்லை இது மொதல் டைமா?
பத்தாவது வருஷம்
இல்லை கம்பம் போகிறது.
போயிட்டு இருக்கிற அந்த மாதிரி
அப்போ போகும்போது போட்டுட்டே தான் பத்து
சரி சரி.
வருஷம் வருஷம் இங்க நீங்க பூ
ம் எங்களுது பூ தான் போடும்.
போறது இருபத்தி மூணாவது
படம் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா?
ஜாயுதுன்னு நினைக்கிறேன். காலைக்கு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது அங்கேருந்து இங்கே வருவாங்க.
இந்த மரம் வந்து நார் மரத்துலேருந்து நல்லா
நாறு
காத்து தாங்கி பிடிச்சிட்டு இருப்பேன்.
நார் மரத்துக்கு கொஞ்சம் இருந்தாலும் சாயா மரம் சந்தன கட்ட மாதிரி.
காற்று
ஏதாவது ஒரு பக்கம் கிளை அதிகமா இருந்துச்சுனாக்கா அந்த பக்கம் இழுத்துட்டு போகும்.
இது சரிசமமாக இருக்குது மரம்.
அப்படி சென்ட்ரல் உட்காரு. இந்த நலேஷ் இருக்கிற பக்கம் ஜாயிங்க.
இந்தாண்ட
ம் சாய் சாய் சாய்டா அப்படியே மேலே பிடிச்சிக்க நீ.
சாயுது சாயுது பத்துக்கிட்டு இருக்கு பார்த்து.
மணி போற எந்திரிச்சுக்கோ.
ஏ எந்திரிச்சிக்கடா.
நீ கொஞ்சம் நவருங்க மகரி அப்படியே.
இந்தாண்ட வாங்க, தாய் பிடிக்கிறதுக்கு.
என்ன தாங்கி எப்படி தாங்கி பிடிக்கிறீங்க? கவுரு இருந்தா சைஸா விடலாம் மாட்டேங்க.
ஐயா இழுடா இழுங்கடா. அவங்க தாய் தான் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க இழுக்கலன்னா.
சாயில ஆ சாயில
சாயல இன்னும் கொஞ்சம் அறுக்கணும், இன்னும் கொஞ்சம் அறுக்கணும், இன்னும் கொஞ்சம் அறுக்கணும்.
ஏய் அதானே
அறுக்கணும்.
நாறு மரமும்
இந்த மாமா இருக்குதாங்க. நீ அறுத்து விட்டு பாரு, பாரு ஒரு இவ்வளவுதான் இருக்கும்.
ம்
ஆ இது இது பண்ணு தள்ளாத ஆச்சு.
சொல்லிட்டு சாய் எல்லாம் எச்சரிக்கையா இருங்க சாய்க்கும் போது.
என்னோட சேனல் லைவ்ல வரும்.
இந்தாண்ட வாங்க அண்ணா, இந்தாண்ட வா. கிளை பிடிக்கணும், மேல பிடிக்கணும்ல.
போய் புண்ண போனா போனா
நம்மள தூக்க முடியாதுங்க.
அது அதுக்காக வளர்த்தியாக்கிறோம். இந்த தாய் பிடிக்கணும்.
புடிங்க புடிங்க புடிங்க.
வாட போலீஸ் இந்த களவு கொஞ்சம் களவுக்கு வேண்டாம்.
ம் ம். நீ எதுக்குடா அடியில?
என்ன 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 போட்ட அழுத்துல என்ன என்ன உள்ள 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 சிக்கணும்.
அவரு போட்டு அழுத்தி விட்டீங்க.
என்ன பண்றது?
வேற பேருக்கு மாத்திக்கலாமான்னு கேளு.
என்ன அங்க தாய்க்கு வந்து கலக்கலை ஊற்றி இதாகும்ல,
ம்
பொழந்துக்கும்.
ஆதார் கார்டு இருந்தா சுகர் பேருக்கு மாத்திக்கா.
அதுதான் இங்க வாங்க வான்னா இங்க வந்தாங்க.
சரி, அது கேன்சல் பண்றதுன்னா இவங்க கேன்சல் பண்ணி கொடுத்துருவாங்களாமா?
மேல மேல வைக்கணும்.
அது கொஞ்சம் கட்டிட்டு இருக்குது.
எங்க?
விளக்கு
ஆமா.
அந்த தீர்த்தத்தை வேலை வேலை.
ம்.
இன்னுமே வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் இப்பயே கிட்ட போய் அண்ணன் தான் பண்றதாங்க.
மாமா தானே கொடவாடு
ம். எதுக்கு அறுத்துட்டு கல் வைக்கிறது? கல் எதுக்கு வைக்கிறது?
அது வந்து உயிரோட்டம், அது வந்து துள்ளுமா, அந்த மரம் துள்ளுன்னு சொல்லுவாங்க.
மரம் துள்ளு. ஆ.
அதுக்கு தான் எந்த மரம் எடுத்தாலும் ஒரு கல் எடுத்து வைப்பாங்க.
ஆ.
நாம இதை அறக்கணும்னா
பெரியோர்கள் வகுத்த வழி இது, நாமளுக்கெல்லாம் இது தெரியாது.
ஆ, ஆ.
சின்ன சின்னதாக இருக்கிறத அறக்க சொல்றாப்ப கிட்ட போறதுக்கு.
அப்படியே அதை தொண்ணூறு எழுபத்தஞ்சி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு இருபத்தஞ்சுக்கு அனுப்புறியா?
ஆ. உங்கள் ஃபோன்லேயே வரும், யூடியூப்ல வரும்.
அதான்
லைவ் தான் போட்டுக்கிறேன் என்னோட சேனலில்.
எப்படி ரைட்டு. உன்னுடைய சேனல் என்ன சேனல் ஓப்பன் பண்ணிட்டுக்கிறோம்?
நான் ஒரு ஃபோன் காட்டுங்க. ஆ.
என்ன channel?
Young strong family vlogs. Young strong family vlogs இருக்கும்.
யங் எங்கா ஒய்ஓ யூஎன்ஜி யங்.
ஆ. ஆ. Strong family vlogs.
அது தனியாக நம்ம ஓப்பன் பண்ணணுமா?
இல்லை, யூடியூப்லேயே போட்டால் வந்துடும்.
ஆ,
ஆ.
தாண்டி போயிரு.
தாங்கி பிடிச்சா ஓவரா தாங்கி
அவன் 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 அது
யூடியூப்பில் வருங்கிறியா?
ம்.
விட்டுட்டான்.
ஆனால் இதை அனுப்ப முடியாதா வாட்ஸ்அப்பில்?
அனுப்பலாம்.
அப்புறம் அது எனக்கு நான் சொன்ன நம்பருக்கு அனுப்பு நீ.
சரிங்க, லைவ் முடிச்சுட்டு போட்டு வரேன் நம்பர்.
ஆமா ஆமா, உள்ளே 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 அவன் உள்ளே போயிட்டான்.
கணேசங்கிட்ட கூட வாங்கிட்டு வந்துருக்கலாம். வேலைக்கு போனாலும் குவேட்டா கொடுத்துருப்பாரு.
ஆமா,
ஆ,
வண்டியில தான் வச்சிருந்தாராம், காணுமா. அது அரை எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டாங்க
யாரு?
கணேசன்.
வண்டி கொண்டு போய் ரூமுக்கு அந்தாலும் நிற்கிட்டு இங்க வந்து
இதோட இதோட வெட்டிக்கலாமா?
அது அறுத்து போடுவாங்க. நீ சின்ன குச்சி மட்டும் நீ ஆ, அது மட்டும் அப்படியே
சின்ன குச்சி மட்டும் வெட்டு.
ஆனால் மரம் பார்க்க நிற்கும் போது சின்ன சைஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்தாட்டி பெரிய சைஸாகி போச்சு.
எத்தாச்சும் மரமாக இருக்கு பார்த்தியா?
அதான் பெரிய மரமாக இருக்குது பார்த்தீங்களா?
இத்தனை பேர் சேர்த்து தாக்கு பிடிக்க முடியல.
ஆ.
அவன் உடனே சம்பவம்.
நல்ல
அதுதான்
சின்னதாக இருந்துச்சு. ஆமாம்.
அந்த கரை கொஞ்சம் இழுத்து தூக்கி பிடிக்கணும்னா பழனிசாமி சப்புன்னு இருக்கு.
ம்.
போதும் விடு பழனிசாமி, பழனிசாமி.
அரைக்கிட்டு அப்புறம் எடுத்துட்டு போகணும்.
இல்ல நம்ம இதை அறுத்துக்கிட்டு
மரம் எடுத்துட்டு போறத பெரிய பாடு. நீ வேற வளர்த்தே போடுங்கப்பா.
இல்லைங்கண்ணா, ஆவார தலையை அறுத்து விட்றாங்க, அறுத்து விட்றாங்க.
நான் ஆட்டம் வருஷம் இருக்கிறீங்க.
தெரியலையே, ஃபோன் பண்ணாங்க.
வண்டியில தான் தூக்கிட்டு போவீங்க?
ஆ,
ஆ
வண்டியிலையா இல்லை
ஆட்டோ வச்சு.
தலை மேலே இப்போ தோல் மேலேயே வச்சுட்டு போலாங்கிறாங்க.
தோல் மேலே வச்சுட்டு போவீங்களா?
எப்படி வச்சுட்டு போகிறது?
உங்களுக்கு கட்டி வச்சுட்டா கொண்டு போயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஏய் வயசாகிச்சிடா மாப்பிள்ள.
உங்களுக்கு
ஊன் போடுவேன்.
வயசு ஆ
கொஞ்சம் ஒரு இருபது வருஷம் முன்னாடி இருந்தால் ஊன்னு சொல்லி போடுவேன். வயசு இப்போ எழுபதா போகுதுல்ல, அறுபத்தி ஏழு.
ஆ எழுபதா போதா? அறுபத்தேழு வயசா? சரியா போச்சு.
ஏன்னா மாப்பிள்ள
எல்லாமே ஐம்பது தாண்டி அறுபது தொட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தான்.
ம்.
ஆ
ம்.
நீ எல்லாம் முந்தா நாள் போய் தானே போகிறோம்.
ஆமா.
அற எனக்கு அறுபத்தி மூணு முடிஞ்சு இப்போ அறுபத்தி நாலு பிறக்க போகுது.
ம்.
உறக்கத்தான் அறுபத்தி மூணுல தான் நட போட்டுக்கிட்டு இருக்கிற. நான் அறுபத்தேழு.
மாசியில் பிறக்குது எனக்கு.
ஆனா பார்த்தா இவருக்கு தான் வயசு அதிகமாகிற மாதிரி ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா.
ஏய் ஏன்டா
ஆ.
நிஜமாலுமே மாமா, தஞ்சை மாமனை விட அவர் தான் பெரியவன்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
என்ன அட்ரஸ் என்ன அது சொன்னா?
கொடுங்கண்ணா. Young strong family vlogs.
எப்பயுமே வருமா இல்லை?
ஆ.
எது போட்டாலுமே வரும்னு வச்சுக்கோங்களேன்.
நீ எனக்கு வேணாம், நீ வா. ம், அது எப்படி இது பண்ணுறது?
ம் சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டோம்னாக்கா புதுசு புதுசாக என்ன போட்டாலும் முன்னாடி வந்து நிற்கும்.
அது எப்படி நம்ம என்னது ஓப்பன் பண்ணுறது, எப்படி ஓப்பன் பண்ணுறது?
உங்க ஃபோன்லையா?
ம்,
ஓப்பன் பண்ணலாம். ஐ
என்னது எடுத்து சொல்லி, அதனால தான்.
ஏன் அவ்வளோ சீக்கிரம் உழுவாது? ஸ்க்ரீன் அந்த இடத்துல கட் ஆயிடுச்சு.
ஒய்ஒய்என்ஜி சாங்கு இது எதுக்கெல்லாம் ஏன் வரல?
ஒன்று உங்களுதுமா உங்களுது
ம், என்னதில்ல.
ஓடிட்டுங்க பாருங்க. மூணு பேர் லைக் போட்டிருக்காங்க.
ம்
என்னது வந்து நான் சொல்கிற நம்பருக்கு வாங்க.
தெரியுதாடா? நீங்க தெரியுறீங்களா?
மாமன் தெரிகிறாரு, இப்போ நான் தெரிகிறேன், இந்த இவருக்கு தெரியல.
ம்.
இது எவ்வளோ நேரம் இருக்குது? இப்போ இருபது நிமிஷம் மேலே இருக்குமே.
இல்லை இல்லை, இப்போதான் எட்டு நிமிஷம் ஆக போகுது.
ஏ, முதல்ல இருந்து எடுக்கல.
அது வீடியோ தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன்.
எல்லாத்தையும் எல்லாத்தையுமே அனுப்பிச்சி விட்றேன். நான் சொல்கிற நம்பருக்கு சொல்கிற நம்பர் எப்படி உனக்கு தெரியும்?
ஆ.
இது வாட்ஸ்அப்பில் அனுப்புறது மாமா, இது வந்து யூடியூப்ல அனுப்புறது.
இது இது
என் நம்பர் அவர்கிட்ட போ- அவர்கிட்ட கொடுக்குறேன்.
வாட்ஸ்அப்ல அனுப்பலாம்.
அதுலேருந்து மெசேஜ் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் வந்து குறிப்பிட்ட ஆளுக்கு போகிறது, யூடியூப்ல அனுப்புறது எல்லாருக்கும் போகிறது.
யூடியூப் போட்டுக்கலாம், ஆனால் வாட்ஸ்அப்பில் இருந்துச்சுன்னா அப்படியே இருக்கும்.
ம் ஆமாம்.
கொடுங்க, என் நம்பர் சொல்கிறேன்.
வண்டியா?
ம் யார் வேணாலும் பார்த்துக்கலாம்.
என் நம்பர் சொல்கிறேன் கொடுங்க. என் நம்பர் சொல்கிறேன், அவர் ஃபோனில் போட்டு தரேன்.
பார்க்குறீங்க
இப்போ போட முடியாது ஃபோனில்.
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
நம்ம அதிகமாக
என் நம்பர் அதில் போட்டு தரேன் அந்த ஃபோனில்.
இல்ல யூடியூப்ல என் போனுக்கு வருமா?
ம்,
இப்போ ஆன் பண்ணாருனாக்கா வரும். அந்த அட்ரஸ் போதும்.
எல்லா இதுக்கும் போவோம் சாமி.
ஏ, நான் சொல்கிற நம்பருக்கு போகுமா?
ஆ
கலந்துக்கிட்டீங்களா?
அது முதல்ல போய் வீடியோ எடுத்தியாது, அதுவும் போகுமா?
ஆ.
இல்லை போகலன்னா ஒரு வீட்லேயே வந்து ஜானகிட்ட சொல்லி அனுப்பிவிடுவேன்.
இந்த நம்பரு இது இல்லை, இது என் நம்பரு.
என்ன பண்ணணும்?
அதுக்கு ஒரு மிஸ்டு கால் விட்ருங்க, நான் அனுப்பிடுறேன்.
ஒரு மெசேஜ் விட்டோம்னாக்கா
எதுக்கு
வாட்ஸ்அப்புக்கு லிங்க் மாமா அது.
இது என்னதுக்கு அப்புறம் வரும்?
இவர் நம்பர் அனுப்பிட்டாரா? இவர்கிட்ட உங்க நம்பர் வாங்கிக்கிறேன்.
ஆ மிஸ்டர் தொள்ளாயிரத்தி
கிளைமேட் பாருங்க, நல்லா இருக்குது இப்போ.
இதையெல்லாம் நினைவு விட அதுக்கு தாண்டா சொல்லிட்டு இருக்கிறேன்.
எம்ஐடி எம்ஐடி தான், அது வேற.
கொடுவாள் எடுத்துட்டு வந்துருக்கான்.
இந்த நம்பருக்கு போட்டு திருப்பதி மாமா.
இதுக்கு போட்டு வரணுமா?
எம்ஐடி தானே ஓட்டிட்டு இருந்தான். அது வண்டியே வேற.
இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப சொல்லுங்க. ஆ?
மழையும் சரி,
நான் அனுப்பி விட்றேன். ஆ?
வெயிட்டும் கம்மி, ஹைட் கரெக்டான ஹைட்டு.
உடம்பு சரியில்லைனா கூட தள்ளி ஓட்டி சைக்கிள் மாதிரி.
ம்.
வெயிட்னா வெயிட், ஊருட்ட வெயிட்.
இப்படி கொஞ்சம் அடியில் போட்டு அறுத்து விட்டு அப்புறம் மேலே இருங்களேன்.
மறுபடியும் மிஷினில் தானே இது பண்ண போறீங்க?
முடியாது.
ஊருக்கு இப்போதாங்க வந்தேன்.
வண்டியில போய்கிட்டு
சரி பண்ண ஆள் இல்லை.
ஆ? ஹலோ,
விரட்டி விடணுமா இல்லை?
வண்டியில போயிட்டு இருக்கிறீங்களா? சரி, இப்போ ஒரு நம்பர் தரேன், அதை போடுறியா அப்படியா?
இப்படி வருதாண்ணா?
ம். அந்த நம்பர் சொல்லு.
ஃபோன் ஒன்று வந்துச்சுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஹலோ ஹலோ,
இதுதான் தாயிட்டு இருக்குது. அதை அறுத்து விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் தாயிட்டு இருக்குது.
போறாங்களா?
அப்படியே அழுத்தம் அறுக்க முடியாது.
திருப்பிக்கலாமா?
நீ தூக்கி பிடிச்சா அழுத்தம். இங்க தூக்கி பிடிக்கணும்.
அதை விட்டுருணும்.
இருக்குல்ல?
லைன்லேயே இருக்க சொல்லுவாங்க.
இது அப்படியே எல்லாரும் பரட்டிக்கலாமா இல்லை?
இல்லை, அப்படியே எடுத்துருங்க, அப்படியே இருங்க. ஹலோ, நான் தொண்ணூற்றி ஏழு ஃபோன் நம்பர் சொல்ல சொன்னார், போட்டுக்கோங்க அதை.
இப்படி பற்றி விடலாமா?
அந்த கிளை இழுக்கணும், மரத்தோட்ட கிளை இழுக்கணும். அப்புறம் இழுக்கணும்.
எல்லாரும் பரட்டி விடு.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு நாற்பது
அப்படியே இது பண்ணா கூட இப்படி அறுத்துக்கலாம்.
இருபது எழுபத்தி மூணு. ஆ சரிண்ணா.
அப்படி விசில் கால் விட சொல்லிட்டியா?
ம்.
ஹலோ தலை, அதை அப்படியே விசில் கால் மட்டும் விட்டுரு.
அது ஒண்ணே அரைக்கிட்டா?
ஆ சரி, பார்த்து பண்ணுங்க.
மூணு ஒரு மாறு வாங்கி ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுன்னு வாங்கி.
எவ்வளோ வாங்குங்க?
என்ன உங்கள் ஃபோனில் காட்டுங்க.
ஆ,
மூணு மார்க்.
மூணு மார்க்கு மேலே கொஞ்சம் விட்டாரு.
உனக்கு முடிச்சிருக்காது.
ஆ சொல்லுங்கண்ணா. அது நாம் கம்போட்டம் தான் அதுக்கு ஃபேஸ்புக்கில் போட்டு போட்டு அதுக்கு ஒரு நம்பரில் போட்டு அடிச்சுட்டாங்க. ஆ நம்ம ஜோடி கேட்டு மாப்பிள்ளை தான் போலீஸ் கேட்டுக்கு.
நல்லா நாறு மரம்.
மாப்பிள்ளை வந்துருக்குமா?
ஆ.
ஆ.
ஒரு மூணு நம்பர் வந்துக்குது, யாராவதுன்னு தெரியல வரிசையா.
கொஞ்சமா நீங்க நம்ப கூடாது.
தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இருந்து ஒன்று இருக்கும்.
சரிண்ணா, உங்களுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டா?
அதில் எனக்கு அனுப்பினா நான் நம்ம செட் ஆளுங்க ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பி விடுவேன்.
ம்.
கூட அறுத்துக்கலாம்.
திரு ஜீவாவா? அது யாரு?
அதான்.
அவருதா? ஆ ஆ.
கடுப்புல இருக்கிறாரு. கடுப்புல இருக்கிறாரு.
என்ன எடுக்க சொல்றா? என்ன போடுறா முதல்ல.
உங்களுக்கு போட்டு விட்டா? சரி.
நம்பர் சொல்ற நம்பருக்கு போடு.
கொண்டு போகணும், கொண்டு போறது.
உங்க நோம்பி போடுறத பத்தி ஏதாவது பேசுங்களேன்.
நமக்கு அந்த அளவுக்கு வயசு இல்லடா மாப்பிள்ளை, நீ விடு.
வண்டி தான் எடுத்தான்னு சொன்னோம். ஒரு யாரும் எடுத்தல.